Hi friends, welcome to Muthuragu Tamil Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வாழைப்பூ வடை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
நான் ஒரு வாழைப்பூ எடுத்துருக்கேன். இப்போ நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம் வாழைப்பூவை. நம்ம வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கடலைப்பருப்பு ஊற வச்சு எடுத்துடலாம். ஒரு 1/4 கிலோ எடுத்து நல்லா 2 மணி நேரம் நல்லா கழுவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்கெல்லாம் வந்து வாழைப்பூவை க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். வாழைப்பூவில் வந்து அந்த ரப்பர் மாதிரி இருக்கும், இலை மாதிரி இருக்கும், அந்த இதை எடுத்து க்ளீன் பண்ணிடலாம். அப்புறம் வந்து கொண்டை மாதிரி ஒரு நரம்பு இருக்கும், அதையும் எடுத்து க்ளீன் பண்ணிடலாம். ஏன்னா அது செரிமானம் வந்து ஆகாது, அதனால் அதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம எடுத்த வாழைப்பூ, ஒரு வாழைப்பூ எடுத்தோம். இப்போ எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த வாழைப்பூ கருக்காமல் இருக்கிறது வந்து அரிசி கழுவுன தண்ணியில் போட்டு கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே கழுவி எடுத்து வச்சுருக்கணும். வாழைப்பூலாம் நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வாழைப்பூ வந்து கையில் கட் பண்ணோம்னா ரொம்ப டைம் எடுக்கும். இந்த மாதிரி சாப்பரில் போட்டு கட் பண்ணோம்னா சீக்கிரம் கட் பண்ணிடலாம். வெஜிடபிள் சாப்பரில் கட் பண்ணோம்னா சீக்கிரம் கட் பண்ணிடலாம். 2 நிமிஷம் தான் ஆகும். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. சின்ன வெங்காயம் 50 கிராம், பச்சை மிளகாய் 4 எடுத்து வச்சுருக்கேன். இது கூட நம்ம பருப்பு ஏற்கனவே ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தோம். நல்லா தண்ணி வடிச்சிட்டு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்து 2 காஞ்ச மிளகாயும் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பை வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வடைக்கு தேவையான பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வெஜிடபிள் சாப்பிட்றல கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் வாழைப்பூ, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சின்னதாக கட் பண்ணியிருக்குன்னு. இப்போ அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் 50 கிராம் கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் 4 சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு சேர்த்துக்கலாம் கட் பண்ணி. இது கூட பெருங்காயம் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இந்து உப்பு அதே அந்த கலரில் இருக்குது சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம், தண்ணி விடாமல். ஏன்னா அந்த நம்ம மாவு கடலைப்பருப்பு அரைச்சோம்ல, அதில் உள்ள தண்ணி அதுக்கு போதுமானதாக இருக்கும். நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு அதை அப்படியே பிசைஞ்சுக்கலாம். கடலெண்ணெய் 1/4 லிட்டர் விட்டுக்கலாம். நல்லா சூடு பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம வடையை தட்டி போட்டுக்கலாம். மண் சட்டியில் வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே தான் வைக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு நல்லா சூடாயிருச்சுன்னா சூடு அப்படியே இருக்கும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுத்த சைடு திருப்பி போட்டுடலாம். இப்போ வாழைப்பூ வடை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். சூப்பரான வாழைப்பூ வடை ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.